பிறந்தேன் நாட்டுக்கு நாளம் என்ன புரிந்தேன் என்று நாளும் பொழுதும் வாழும் வரையின் நினைத்த சோழா நினைத்து செயல்படுகின்ற சோழா உடனே செயல்படுக சோழா அடுத்ததாக ஆதி தமிழர் விடுதலை இயக்க பொதுச் செயலாளர் வினோத் அவர்கள் விக்கிரவாண்டி இடத்தேர்தல் பரப்புரையில் பங்கேற்றிருக்கின்ற தாய் தமிழ் உறவுகளே இனமான சொந்தங்களே உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தமிழர்களே இந்த இயக்கத்தை வழிநடத்துகின்ற தாய்ப்புலி சிந்தமிழ் சீமான் உள்ளிட்ட உங்கள் அத்தனை பேருக்கும் நான் சார்ந்திருக்கின்ற ஆதித்தமிழ் விடுதலை இயக்கத்தின் சார்பாக புரட்சிகர வணக்கத்தை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பேச்சு இங்க நீங்க பேசுற பேச்சு எல்லாம் கேட்டா உண்மையிலேயே தற்கொலை பண்ணிக்குவாங்களோன்னு எனக்கு ஒரு கவலையா இருக்குது ஏண்டா சனிய விக்கிரவாண்டியில இப்படி ஒரு இடைத்தேர்தல் வந்துச்சு இது சீக்கிரம் முடிஞ்சு போகாதா என்ற ஒரு கவலைப்படுற நிலைமைக்கு எல்லாரும் போட்டு சாக அடிக்கிறீங்க எனக்கே பாவமா இருக்குது கொஞ்சம் பார்த்து பேசுங்க எல்லாம் நம்முடைய அண்ணன் செந்தமிழ் சொல்ற மாதிரி எல்லாம் நம்முடைய உறவுகள் மாமா மச்சான் அண்ணன் தம்பி எல்லாம் தான் இருக்கிறான் அவன் ஸ்லீப்பர் செல்லு மாதிரி அங்கே இருக்கிறான் காலம்ருகிற போது காற்றடிக்கிற போது வருவாங்க அதனால நம்முடைய உறவுகள் அல்ல ஒன்றிய செயலாளர்கள் அல்ல மாவட்ட பொறுப்பில் நம்முடைய எதிரிகள் கோபாலபுரத்தில் இருக்கிறாங்க அங்கே கொத்தடிமைகளாக ஏதோ விதிவசத்தால் கால சூழலாக மாட்டிக்கிட்டு கிடக்கிறான் அவர்களுக்கும் சேர்ந்து நம்ம போராடுகிறோம் என்று தெரிந்தால் நம்மை தவிர அவர்கள் வேற ஆப்ஷனே கிடையாது அதனால காத்திருப்போம் அவர்கள் கட்டுண்டு கிடக்கிறார்கள் வரவேற்பதற்கான கலப்பணியை நாம் விரைவாக முன்னெடுப்போம் ஆண்டுகளாக இந்த மண்ணில் திராவிடம் என்று பேசி திராவிட அரசியல் பேசி தமிழர்களை தமிழ் சாதிகளை கூறுகளாக்கி தமிழ் சாதிகளுக்குள் வன்முறையை பகைய விதைத்து ஊர்வேறு சேரி வேறு ஆக்கி வைத்ததுதான் திராவிடத்துடைய வெற்றி திராவிடத்தினுடைய அடையாளம் திராவிட அரசியல் சாட்சியாக இருக்கிறது இந்த அறுபது ஆண்டுகளிலே அவர்கள் என்ன சாதித்து கிழித்தார்கள் என்று சொன்னால் இவர்கள் எத்தனையோ கட்சிகளை பார்த்திருக்கிறார்கள் பழைய காங்கிரஸை பார்த்தார்கள் புதிய காங்கிரஸை பார்த்தார்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்தார்கள் கம்யூனிஸ்டுகளை பார்த்தார்கள் பாரதி சரதா கட்சியை பார்த்தார்கள் இவர்கள் எல்லோரும் சமாளிச்சோம்

சற்றேரக்குறை நாற்பது ஆண்டு காலம் தமிழ் சமூகத்திற்காக தமிழ் தேசிய அரசியலை சமூக விடுதலை அரசியலை பேசி அரசியல் செய்தவர்கள் ஆனால் செந்தமிழன் சீமான் தலைமையிலே நாம் தமிழ் கட்சி என்று இந்த தமிழக களத்திலே வருகிற போதுதான் அந்த நாற்பது ஆண்டுகள் அரசியல் கடந்த பத்தாண்டுகள் அரசியலை ஒரு அர்த்தமுள்ள அரசியலை நான் நடைபெற்றுக் கொள்கிறேன் அரசியலில் பங்கேற்றுக்கிறேன் என்று நான் பெருமையோடு நின்று கொண்டிருக்கிறேன் நேற்று கூட பேசினதாக நான் கேள்விப்பட்டேன் உங்களில் எவனும் யோக்கியும் இல்லை என்று நாங்கள் தேர்தலை புறக்கணித்து கோரிக்கையில் நியாயங்களுக்காவது எவனாவது கேட்பான் அரசு இருப்பவன் ஆட்சி அதிகாரத்திலே இருப்பவன் நமக்கான கோரிக்கை வென்றெடுப்பான் நம்முடைய கோரிக்கைகளுக்காக நம்முடைய அனுசரணையோடு நம்மை அணுகுவான் சேரிப்புறங்களுக்கான அடிப்படை தேவைகளையும் உரிமைகளும் பெற்று தருவான் புரட்சியார் அம்பேத்கர் சொன்ன அரசியல் சாஸ்திரத்தை வகுத்தளித்திருக்கின்ற அடிப்படை உரிமைகளும் அடிப்படை தேவைகளை பண்டமெண்டல் லைஃப் பேசிக் நீட்ஸ் என்று சொல்கின்ற இவைகளை உறுதி செய்வாளன்கின்ற நம்பிக்கை தான் இளவகாத்த கிளியாக கடந்த நாற்பது ஆண்டுகளை வீணாக்கி கொண்டோமோ என்று ஒரு பக்கம் இருந்தால் கூட இன்னொரு முறை இந்த மக்களை அரசியல் படுத்துவதிலே நான் சமரசமில்லாமல் சரியாக இருந்திருக்கிறோம் என்கின்ற ஒரு நிறைவு இருக்கிறது அதையும் தாண்டி நான்கு அறைகளுக்குள் பேசப்பட்டு வந்த தமிழ் தேசியம் என்கிற கருத்துகளை பொதுவெளியிலே ஒரு திறந்தவெளி பயிலரங்கமாக திறந்தவெளி கல்விக்கூடமாக திறந்தவெளி பல்கலைக்கழகமாக நம்முடைய அன்பிற்குரிய தலைவர் செந்தமிழ் சீமான் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார் பார்த்து பார்த்து அஞ்சுகிறார்கள் பல உதாரணங்களை சொல்லலாம் இந்த நாட்டிலே அரசியல் அமைப்பு இருக்கிறது சாசனம் இருக்கிறது காவல்துறை இருக்கிறது நீதித்துறை இருக்கிறது நிர்வாகத்துறை இருக்கிறது போதாமைக்கு இன்றைக்கு தேர்தல் ஆணையம் வந்து கொண்டிருக்கிறது இவர்கள் எல்லாம் உயிர்ப்போடு இருக்கிறதா துடிப்போடு இயங்கிக் என்று பார்த்தால் காரி துப்புகின்ற அளவில் இவருடைய நிர்வாக லட்சணம் இருக்கிறது வெளிப்படையாக காசு கொடுக்கிறார் மக்களை மந்தையில் அழைப்பது போல் அழைத்துக் கொண்டிருக்கிறார் திருமங்கலத்தில் தொடங்கிய பார்முலா என்று சொல்லி திருமங்கலத்தை தாண்டி ஈரோடு தாண்டி இன்றைக்கு விக்கிரவாண்டியிலே வந்து இருக்கிறான் உலகமே உப்பு நோக்கிறது காரி துப்புகிறது இப்படிப்பட்ட கீழ்த்தரமான அரசியலை தமிழ் மக்கள் எப்படி அனுமதிக்கிறார்கள் என்று கேலி பேசுகிறார்கள் என்றாலும் கூட சூடு இருக்கிறார்களா என்று கேள்வி கேள்விதான் சூடும் சுரணையும் மானமும் ரோஷமும் மிக்க நாம் தமிழ் என்கின்ற ஒரு அமைப்பின் பின்னால் தமிழர்கள் அடிதிர்கள் என்ற ஒரு ஆறுதலான செய்தி தமிழகத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறோம் அறுபது ஆண்டுகள் அரசியலை என்ன சாதித்தார்கள் இன்னும் இலவசங்களை சொல்லித்தர ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் இந்த இலவசங்கள் இல்லாம இல்லாமல் போகவிடும் என்று சொன்னால் அடிப்படை தேவைகளையும் அடிப்படை உரிமைகளையும் நல்ல கல்வியையும் நல்ல வேலை வாய்ப்பையும் பாதுகாப்பான குடிநீரையும் நல்ல சுகாதாரத்தை வழங்கியிருந்தால் இன்றைக்கு ஆயிரத்திற்கும் வேட்டி சேலைகளுக்காகவும் ஒரு கரும்புக்காகவும் கையேதுகின்ற பிச்சைக்காரனாக ஆக்கி வைத்து தர திராவிடத்துடைய மாடல் திராவிட அரசியல் இன்னைக்கு ஸ்டாலின் வந்து முதலமைச்சர் மரியாதை குறித்து ஸ்டாலின் பேசுகிறார் ஒரு காணொலியை கைபேசியில் வைத்துக் கொண்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பள்ளி மாணவரோடு உரையாடுகிறாராம் அதிலே ஒரு தாய்மார் ஒரு தாய் வந்து அந்த காணொலியில் பேசுகிறார் அந்த அம்மா பார்த்தாலே தெரியுது அவர் பார்க்குறது பின்னாடி இருந்து ஒருத்தர் வீடியோ எடுக்கிறான் அதுல தெரியுது அந்த அம்மாவுக்கு எப்படி ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு அது இருக்கும் எந்த வகுப்பு படிக்கிறீர்கள்னு கேட்கிறாரு இல்லைங்க என் பொண்ணு தாங்க எல்கேஜி படிக்குதுங்க அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க இப்படிப்பட்ட ஒரு தற்குறித்தனமான முதலமைச்சரை வைத்துக் கொண்டு உலக நாடுகள் இந்தியாவை எப்படி பார்க்க எப்படி மதிப்பார்கள் அந்த ஒரு தற்கொலைத்தரமான ஒரு என்று வைத்துக் கொண்டு பெருமையாக இருக்கிறது என்ன செய்வார் திராவிட மாடல் ஒருத்தர் பாராட்டுகிறார் கமலஹாசன் ஒரு நடிகர் நம்ம செந்தபிள் சீமான் கூட வாழ்த்துறாரு அவர் சொல்றாரு ஸ்டாலினிடம் கருணா ஸ்டாலினிடம் காந்தியினுடைய பண்பு கூறுகளை பார்க்கிறேன் சொல்றாரு எவ்வளவு பெரிய அழகி தரும் அது சில பைத்தியங்களை திருத்த முடியும் சில திருத்தவே முடியாத பைத்தியங்களை பட்டியலில் சேர்க்க வேண்டிய ஆளு போனா போகுதுன்னு மறுபடி திரைப்படத்துக்கு வந்துட்டார் சொல்றாங்க ஆக இதையெல்லாம் ஏன் இப்படி ஒரு நிலைமை இருக்கிறது நாம் தற்கொலைகளாக இருக்கிறோம் அவன் மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு தேர்தலும் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலம் தமிழ்நாட்டை ஆண்டு இந்த ஐம்பது ஆண்டு காலம் பல்வேறு தேர்தல் அறிக்கையில் வெளியிட்டு அதே காப்பி கட்டன் பேஸ்ட் நம்ம துறைமுறை சொல்ற மாதிரி கட்டன் பேஸ்ட் தான் நாம் அது திருப்பி பார்க்கறது கிடையாது ஆனால் மிக தைரியமாக மீண்டும் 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 வந்து வாக்கு கேட்கிறான் என்ன அர்த்தம் மக்களின் மனதின் மீது கட்டப்பட்ட நம்பிக்கையின் அடிப்படையிலே தான் அவன் சேரிக்குள்ளும் ஊருக்குள்ளும் வந்து மிக துணிச்சலாக வாக்கு கேட்கிறான் தங்கை காளியம் சொன்னது போல இவர்கள் கேள்வி கேட்பார்கள் என்று ஒரு அச்சம் இருந்தால் அவன் வருவானா இவர்கள் மறந்துவிட மாட்டார்கள் என்று ஒரு பயம் இருந்தால் கேட்பானா சாராயம் குடித்த என்ன காரணம் என்று ஒரு ஆராய்ச்சி அறிஞர்கள்லாம் நிபுணர்களா சேர்ந்து ஆய்வு செய்கிறார்கள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்களா நேற்று தான் செய்தி சொல்றான் மெத்தனால் கலந்து இருக்குதா

சரி அது கூட ஒரு வகையில் ஒத்துக்கலாம் ஆனால் அந்த கரிசனையும் கண்ணோட்டமும் அன்பும் அக்கறையும் மற்ற மக்கள் மீதுகளுக்கு இருக்கிறதா இந்த நாட்டிற்கு இந்த நாட்டில் இந்தியாவிலே மிகப்பெரிய நீண்ட கடற்கரையை கொண்ட மாநிலம் தமிழ்நாடு அந்நிய செலாவணி அதிகமாக திரட்டி கொடுக்கின்ற தமிழ் குடி மீனவ சமூகம் உணவு உற்பத்தியில் விவசாயிகள் ஒரு பக்கம் உணவு உற்பத்தி செய்கிறார் சொன்னால் இன்னொரு பக்கம் மீனவர்கள் உணவு பெரும் இந்த இரண்டு தவிர்த்து வேறு எவனும் உரிமை கொண்டாட முடியாது ஆனால் அங்கே மீனவன் சற்றரக்குரிய ஆயிரத்தை நெருங்கிக் கொண்டிருக்கிறது சிங்களவன் சுட்டுக் கொண்டு இருக்கிறான் இன்றைக்கும் எம்ஜிஆர் சொல்லுவாங்க அது மாதிரி கரையில் பிறந்து கண்ணீரில் வாழ்கின்ற அந்த மீனவர்கள் இறந்து போற போகிற போது அவருக்கு நிவாரணமாக கொடுக்கிறாயா என்ன கொடுக்கிறாய் நிவாரணம் கொடுப்பதற்கு மேலும் கீழ் பார்க்கிறார்கள் குண்டி வெடித்து செத்து போகிறான் விவசாயி அவருக்கு என்ன தொகை கொடுக்கிறாய் சாராயம் கொடுத்து செத்தவனுக்கு பத்து லட்சம் பேர் சொன்னால் மீனவர்களுக்கு எத்தனை லட்சம் கொடுத்திருக்க வேண்டும் விவசாயிகளுக்கு இந்த நாட்டை உயிர்ப்போடு வைத்திருக்கின்ற உணவு உற்பத்தி செய்து கொடுக்கின்ற கடல் விவசாயிக்கும்

துணிச்சல் இருக்கிறது அறிவு இருக்கிறது அடிப்படை உரிமை இருக்கிறது ஆனால் உங்களுக்கான காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது உங்களுக்கான நாட்கள் எண்ணப்பட்டுக் கொண்டிருக்கிறது புலிகளின் பாய்ச்சல் மிக வேகமாக இருக்கிறது எச்சரிக்கை விடுக்கிறோம் திருந்துங்கள் திருத்தப்படுவீர்கள் திருத்தப்படுகின்ற காலம் வெகு தொலைவிலே இல்லை நீங்கள் விரட்டப்படுவதற்கு முன்பாக தமிழகத்தினுடைய அரியணையை தமிழகத்துடைய அரசியலை தமிழர்களும் ஒப்படையுங்கள் அதற்கு சரியான தலைமையை இன்றைக்கு தமிழ் சமூகம் அடையாளம் கொண்டிருக்கிறது ஸ்லீப்பர் செல்லாக அத்தனை மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உலக வீக்கின்ற வரையிலே வகையிலே ஒரு மிகப்பெரிய புரட்சி அமைதி புரட்சி நடந்து கொண்டிருக்கின்றது அதற்கான பணியை களத்திலே இன்றைக்கு நாம் தமிழ் பிள்ளைகளும் தம்பி தங்கைகளும் களமாடி கொண்டிருக்கிறார்கள் ஏதோ ஒப்புக்கு சப்பாணி நினைக்கிறார்கள் நினைக்காதீர்கள் இவர்கள் எடுத்தால் வாழை எடுத்தால் ரத்தம் பார்க்க அவன் மாட்டான் என்று சொல்லுகின்ற பிரபாகருடைய பிள்ளைகளாக பிரபாகருடைய வாரிசாக வந்தவர்கள் பிரபாகருடைய வாரிசாக அடையாளம் காட்டப்பட்ட செந்தமிழ் சீமான் பாசறையிலே பயின்ற அன்பு தங்கை அபிநயாவை ஒரு தனித்த புலியாக இந்த பல்கலைக்கழகத்தினுடைய முதல் பட்டதரியாக சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்து அனுப்புங்கள் என்று உங்கள் முன்னாக முன்பாக இருக்கின்றோம் ஈரோடு செய்த தவறை நீங்கள் செய்து விடாதீர்கள் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட உட்பட்ட வாக்காளர் பெருமக்களே ஜனநாயக ஆற்றல்களே மாற்று கட்சி சேர்ந்த தோழர்களே தாய்மார்களே உங்களுக்கான அருமையான வாய்ப்பு இருக்கிறது வரலாற்றிலே இந்த இடத்தை தக்க வைத்துக்கொள்ள கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அன்பு தங்கை அபிடாயாவிற்கு இந்த ஒளி வாங்கி என்று சொல்கின்ற மைக் சிலத்திலே வாக்களித்து சட்டமன்றத்துக்கு அனுப்புங்கள் இன்னும் இரண்டே மாதங்கள் இருக்கிறது கைத்தட்டக்கூடிய ஆட்களோடு அல்ல அந்த செம்மறியாட்டு கூட்டத்திலே சிறுநரிகல் கூட்டத்திலே சிங்கமாக புலியாக சிலிர்த்திடுந்து சீமானுடைய குரலாக தமிழ் சமூகத்துடைய குரலாக தமிழனுடைய அடிப்படை உரிமைகளை முழங்குகின்றவர்களாக எங்கள் அன்பு தங்கை அபிநயா இருக்கிறார் என்பதை உத்தரவாதமாக நாங்கள் சொல்கிறோம் அந்த அடிப்படையில்தான் தேர்தலை புறக்கணித்து நின்றவர்கள் இன்றைக்கு சீமானுடைய வழியிலே சீமானிசம் பேசுகின்ற நாங்கள் சீமான் சீமானுக்காக நிற்கவில்லை சீமானோடு நிற்கின்றோம் வெற்றி ஒன்றுதான் நம்முடைய இலக்கு அதற்கான தொடக்கமாக விக்ரவாண்டி அமையும் சொல்லி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு